வணக்கம், நான் Annachi Arumugapandian. சிரிப்போம் சிந்திப்போம் என்ற நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அருமை நண்பர்களே, சமீபத்தில் ஒரு போஸ்டர் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. அதிலே அக்கா தமிழிசை அவர்களை அமித்ஷா அவர்களும் அண்ணாமலை அவர்களும் இழிவுபடுத்தி விட்டார்கள். ஆகவே இரண்டு பேரும் சேர்ந்து மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி மன்னிப்பு கேட்காத பட்சத்தில் நாடு தழுவிய நாடார்களை ஒன்று கூட்டி போராட்டம் நடத்தப்படும் என்று அந்த போஸ்டரிலே அச்சடிக்கப்பட்டு அதற்கு கீழே திருநெல்வேலி மகாஜன சங்கம் என்று அச்சடிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப சங்கம் சார்பிலே ஒரு கண்டன அறிக்கை என்று நாம் இதை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சங்கம் சார்பிலே எடுத்துக்கொள்கின்ற காரணத்தினாலே தான் நான் இதை கண்டிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. நீ ஒரு தனிப்பட்ட மனிதனாக இருந்து கொண்டு தமிழிசை அவர்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தி விட்டா விட்டார்கள் என்று சொல்லி நீங்கள் கண்டனத்தை தெரிவித்தால் அது சரியாக இருக்கும். ஆனால் அதிலே தனியான பெயர்கள் எதுவும் இல்லை, ஒரு சங்கம் சார்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டு நாட்களாக காத்திருந்தும் அந்த சங்க அந்த அறிக்கைக்கு அந்த போஸ்டருக்கு யாராவது மறுப்பு தெரிவிப்பார்கள் என்று பார்த்தேன். ஆனால் எந்த தலைவர்களும் மறுப்பு தெரிவிக்கவில்லை. ஒன்று, அக்கா தமிழிசை அவர்களை அமித்ஷா அவர்கள் அவமானப்படுத்தினாரா என்று யாருக்குமே தெரியாது. அவர்கள் பேசிய பேச்சு எது என்று தெரியாது. அக்கா தமிழிசை அவர்களும் நான் என்னை அமித்ஷா அவர்கள் திட்டிவிட்டார்கள் என்று வந்து சொல்லவும் இல்லை. சரி, அது அந்த அரசியல் கட்சி, அவங்களுக்கு கட்டுப்பட்டவர்கள் தமிழிசை அவர்கள். அவர்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டுமே. அவர்களுடைய கட்சி வளர்ச்சிக்காக அவர்கள் எதுவாதும் சொல்லுவார்கள், எதையாலும் சொல்லுவார்கள், கண்டிப்பார்கள். அந்த தமிழிசை அக்கா அவர்களுக்குத்தானே கவர்னர் பதவியை கொடுத்து அழகு பார்த்தவர் தானே. புரியவில்லையா உங்களுக்கு? ஆனால் ஒட்டுமொத்த நாடார் சங்கம் சார்பாக நாங்கள் கண்டனத்தை தெரிவிக்கிறோம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? ஏங்க, நம்ம கையை மூடிக்கிட்டு வச்சிருக்கிற வரை தான் நம்முடைய பலம் மற்றவங்களுக்கு தெரியும். கையை மூடி இருக்கின்ற வரைதான் நம்முடைய பலம் மற்றவர்களுக்கு தெரியும். உங்கள் கையை விரித்து விட்டீர்கள் என்றால் உள்ளே ஒண்ணுமே இல்லை. இப்படி நீங்கள் அடிக்கடி அடிக்கடி காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள் இந்த சங்கத்தை வைத்துக் கொண்டு. இது ஒரு சங்கத்துக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த நாடார் சங்கங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்துதான் நான் சொல்கிறேன். தேர்தல் வந்தவுடனே ஆ ஹூ என்று சொல்லி வந்து அவனுக்கு ஆதரவு, இவனுக்கு ஆதரவு, எவனுக்கு ஆதரவு.
நீ என்ன ஒட்டுமொத்த நாடார்களின் பிரதிநிதிகளா? உங்க சொல்லெல்லாம் நீங்க எல்லா நாடார்களும் கேட்பார்களா? இதற்கு முன்பு தூத்துக்குடியிலே தமிழிசை அவர்கள் நின்றார்களே, அப்போது நீங்கள் எல்லாம் எங்கே போனீர்கள்? அதே தோல்வியை தழுவிய அக்கா தமிழிசை அவர்களுக்கு கவர்னர் பதவியை கொடுத்த போது நீங்கள் எங்கே போனீர்கள்? ஒரு வாழ்த்து சொன்னீர்களா? உங்களுக்கு இந்த தமிழிசை அவர்களுக்காக வாதாடுவதற்கு என்ன உரிமை இருக்கிறது? நீங்க சங்க நிர்வாகிகளா? சங்க நிர்வாகிகள் இருந்தா எது வேண்டுமானாலும் சொல்லலாமா? ஏன் ஒட்டுமொத்த நாடார்களுக்கு இழிவை ஏற்படுத்துகிறீர்கள் சங்கத்தின் தலைவர்களாக இருந்து கொண்டு? தேர்தல் வந்தால் ஏன் நீங்கள் மற்றவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும்? உங்களுக்கு தனித்துவம் இல்லையா? எவ்வளவு கஷ்டப்பட்டு சங்கங்களை வளர்த்து வைத்திருக்கின்றார்கள் நம்முடைய முன்னோர்கள். அப்படிப்பட்ட முன்னோர்கள் வைத்திருந்த சொத்துக்களை அனுபவித்து விட்டு போங்களேன், சொகுசாக வாழ்ந்து விட்டு போங்கள். அதை விடுத்து அரசியல்வாதிகளுடைய எலும்பு துண்டுகளுக்காக அதற்கு ஆதரவு இதற்கு ஆதரவு. உங்களால் ஒரு தொகுதியை செவிக்க ஜெயிக்க வைக்க முடியுமா? உங்களுக்கு எதுக்கு அரசியல்? நீங்கள் ஒழுங்காக சமுதாய பணியை மட்டும் ஆற்றினாலே நீங்கள் பெயர் பெற முடியுமே. ஒருவேளை நீங்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் உங்கள் தனித்துவத்தை விட்டுக் கொடுக்காமல் ஒரே கட்சி, ஒரே நிலை, ஒரே தனித்துவமாக நிற்க உங்களால் முடியுமா? அப்படி என்றைக்காவது நிற்க முயற்சி செய்திருக்கின்றீர்களா? இன்னைக்கு திமுகவுக்கு ஆதரவு, நாளைக்கு அண்ணா திமுகவுக்கு ஆதரவு, அன்னைக்கு அந்த நாடாரு அவருக்கு ஆதரவு, இந்த நாடாரு எந்த ஆதரவு, எந்த நாடார் ஐயா? ஏன் இந்த குழப்பம்? ஆகவே உனக்கு ஏதாவது லாபம் கிடைச்சா உடனே ஒட்டுமொத்த நாடார்களுடைய ஆதரவு ஒரு கட்சிக்கா? அப்படி ஜெயிக்க வைக்க முடிந்ததா? சரி, ஒரே தொகுதியிலே ரெண்டு நாடார்கள் போட்டியிடுகிறார்கள், நீ எதற்கு ஆதரவு தெரிவிப்பாய்? அப்படியானால் உனக்கு தேவையா இந்த அரசியல்? உங்களால் தான் வெற்றி பெற முடியாத அரசியலிலே வெற்றி பெற முடியாது என்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்டதே. அப்புறம் எதுக்கு நமக்கு அரசியல்? ஆகவே நாடார் சங்கங்கள் என்கின்ற பெயரிலே இருக்கின்றவர் தலைவர்கள் ஒட்டுமொத்த நாடார்களின் முடிவாக எதையும் சொல்லாதீர்கள். உங்கள் பேச்சு யாராவது கேட்கின்றார்களா? நீங்க சொன்ன உடனே அதிமுகவுக்கு ஒருத்தன் ஆதரவுங்கிறான், ஒருத்தன் திமுகவுக்கு ஆதரவுங்கிறான், ஒருத்தன் பிஜேபிக்கு ஆதரவுங்கிறான், இன்னொருத்தன் காங்கிரசுக்கு ஆதரவுங்கிறான். நீங்க வாய் திறந்த பிறகுதான் அவன்லாம் சொல்றான். ஆகவே நீங்கள் தலைவராக இருந்து என்ன பயன்? ஆகவே இன்னைக்கு காங்கிரஸ் தமிழிசை அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கின்ற இந்த நாடார் சங்கங்கள் அன்றைக்கு தூத்துக்குடியிலே ஏன் கொடுக்கவில்லை?
கவர்னராக பதவியேற்ற பிறகு ஏன் வாழ்த்து தெரிவிக்கவில்லை? இப்போது தென் சென்னையிலே நின்றார்களே, ஒட்டுமொத்த நாடார்களின் பிரதிநிதியாக தமிழிசை அவர்கள் நிற்கின்றார்கள். ஆகவே எல்லா நாடார்களும் வந்து அவர்களுக்கு வாக்களியுங்கள் என்று என்னைக்காவது இந்த சங்கங்கள் வாய்விட்டு சொன்னதா? அதிலே நூறு சங்கம் இருக்கு, அதுல பாதி பேர் சொன்னான். ஆகவே நீங்கள் இங்கெல்லாம் சங்கங்களை வைத்துக் கொண்டு சமுதாய பணியை ஆற்றுங்கள், இல்லை என்றால் சங்கங்களை கலைத்து விட்டு போங்கள். இந்த நாடார்கள் உருப்பட வேண்டும் என்று சொன்னால் நாடார் சங்கங்கள் கலைக்கப்பட வேண்டும். அப்போதுதான் நாடார்களுக்கிடையே ஒற்றுமை வரும், அவர்கள் உயர்ந்து நிற்பார்கள். பொருளாதாரத்தில் உயர்ந்த நாடாரை இது போன்ற அரசியல் காரணங்களுக்காக இழிவுபடுத்துகின்றீர்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கிறதா? நாடார் சங்கங்களுடைய நிர்வாகிகள் என்றால், தலைவர்கள் என்றால், செயலாளர்கள் என்றால், பொருளாளர் என்றால் எதை வேண்டுமானாலும் சொல்லலாம் சங்கத்தின் பெயரிலே என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற போக்கை மாற்றுங்கள். எந்த பொதுக்குழுவை கூட்டியாவது இந்த சங்க இந்த கட்சிக்கு ஆதரவு என்று தெரிவித்திருக்கிறீர்களா? ஆதரவு தெரிவிக்கப் போகிறோம், ஆகவே பொதுக்குழுவை கூட்டுகிறோம், வாருங்கள், உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஆகவே பொதுக்குழுவை எடுத்த தீர்மானத்தின்படி நாங்கள் இந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் என்று எந்த நாடார் சங்கமாவது சொல்லப்பட்டிருக்கிறதா? நீங்க மூன்று பேரு, தலைவர், செயலாளர், பொருளாளர். அதுலயும் தலைவர் ஒரு கட்சிக்கு ஆதரவு, பொருளாளர் ஒரு கட்சிக்கு ஆதரவு. ஏன்னா ரேட்டு எப்படி படியுதோ அப்படி. இதுவா உங்க பொழப்பு? ஆகவே நாடார் சங்கத்தை வைத்துக் கொள்கிறவர்கள் நாடாரின் ஒற்றுமைக்காக பாடுபடுங்களே தவிர அரசியலில் நுழையாதீர்கள். அரசியல் எந்த கட்சிக்கும் ஆதரவு தெரிவிக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன வந்தது? நாடார் சங்கத்தால் அரசுக்கு ஏதாவது ஆக வேண்டுமா? அல்ல அரசியலால் நாடார் சங்கத்துக்கு ஏதாவது ஆக வேண்டிய வாய்ப்புகள் இருக்கிறதா? வளர்ந்த சங்கங்களுக்கு அரசு ஏதாவது சகாயம் பண்ணும் என்று நினைக்கின்றீர்களா? தேவையே இல்லையே. அளவுக்கு மீறி வளர்ந்திருக்கின்றீர்களே, அந்த வளர்ச்சியை பயன்படுத்தி நாடார் சங்கங்கள் ஒற்றுமைக்காகவும் நாடார் சமுதாயத்துக்காகவும் எதையாவது செய்ய முயற்சி எடுங்கள். இல்லை என்றால் சங்கங்களை கலைத்து விட்டு போங்களே, நாடார்கள் நன்றாக இருப்பார்கள். பொருளாதாரத்தில் முன்னேறியது போல அரசியலில் முன்னேற வேண்டும் என்றால் இந்த நாடார் சங்கங்கள் இல்லாமல் இருந்தால் நிச்சயம் நாடார் சங்கம் உலகத்தில் நாடார்கள் மிக உயர்ந்த நிலைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே நாடார் சங்கங்கள் என்று வைத்துக் கொண்டு தங்களுடைய கருத்தை மற்றவர்கள் மீது திணிக்கின்ற போக்கை மாற்றுங்கள். தமிழிசை அவர்கள் ஏதாவது உங்க என்னை குறை பெற்று என்னை அமித்ஷா அவர்கள் குறைத்து பேசிவிட்டார், என்னை திட்டிவிட்டார் என்று சொல்லியிருந்தால் கூட நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அவருடைய கட்சி பிரச்சனை. அவருடைய கட்சி பிரச்சனை. கட்சியில் தவறாக நடந்திருந்தால், தப்பாக நடந்திருந்தால் திருத்துவதற்கு தலைவர்கள் முயற்சி செய்யத்தானே செய்வார்கள். அதை விடுத்துவிட்டு சுயநலத்துக்காக தமிழிசையை திட்டிவிட்டார்கள், ஆகவே நாங்கள் தமிழிசைக்கு பின்னாலே வருவோம். இதுக்கு முன் எங்க போயிருந்த? ஆகவே அருமை நண்பர்களே, தயவு செய்து சங்கங்களை அரசியலுக்குள் இழுக்காதீர்கள். நீங்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்றால் தனித்துவமாக ஒரே கட்சி என்று சொல்லுங்கள். அது தோற்றாலும் ஜெயித்தாலும் ஒரே நிலையில் நிற்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கின்றா இருக்கிறது என்று சொன்னால் அது நாடார் சமுதாயத்திற்கு ஒரு பெருமையை தரும். எந்த கட்சிக்கும் ஆதரவு கொடுக்காது. எந்த தலைவன் என்ன நீ நாசமா போயிட்டு போறான், அதை பற்றி உனக்கு என்ன கவலை? நீ சமுதாய பணி, உனக்கு தேவை சமுதாய பணி. அந்த சமுதாய பணியை செய். ஜெயிச்சு வந்த பிறகு நமக்கு ஆதாயப்படும். என்ன ஆதாயப்படும்? ஜெயிச்சு வந்த பிறகு அவனோ தோத்த பிறகு அவனோ வந்து நம்மகிட்ட நிற்கிற அளவுக்கு நீ நடந்து கொள். அதுதானே உன் சமுதாயத்துக்கு பெருமை. நீ ஏன் போய் அவர்கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கிற? உனக்கு ஆக வேண்டிய வேலை என்ன? ஆகவே அருமை நண்பர்களே, தயவு செய்து நாடார் சங்கங்களின் பெயரை பயன்படுத்தாதீர்கள். நாடார் சங்கங்களை பயன்படுத்துகின்ற வேலைகளை நிறுத்துங்கள். இந்த நாடார்கள் சமுதாயம் உருப்படும். நன்றி, வணக்கம்.